அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி, திரு அருட்பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகளே சரணம் சரணம். வணக்கம். இன்றைய நம்ம சத்யசார் ஆடியோவில் சிவம் என்றால் என்ன அப்படின்னு நம்ம வந்து விசாரணை செய்யலாம். இந்த கேள்வி வந்து நிறைய பேர்கள் வந்து குழப்பமாகவும் ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு வள்ளலார் சொல்ற சிவம், சைவ சித்தாந்தம் சொல்ற சிவம் இப்படின்னு நிறைய பேர். வள்ளலார் வந்து சைவ சித்தாந்தம் சொன்ன சிவனை, அந்த பரமசிவனை, அந்த பரமசிவன் என்பது இந்த கைத்துல பாம்பெல்லாம் வச்சுக்கிட்டு தலையில அந்த குடுமையெல்லாம் வச்சுக்கிட்டு பார்வதிக்கு கணவர் என்று சொல்லக்கூடிய அந்த பரமசிவனை, அந்த கடவுளை வள்ளலார் தான் அதை தான் சொல்ல வர்றாரு. அதை சிவம் என்றும் சிவன் என்றும் வள்ளலார் சொல்றாரு அப்படின்ட்டு ஒரு பரவலாக ஒரு கருத்து நிலவி கொண்டு சைவ சித்தாந்தத்தை பின்பற்றுபவர்கள் அனைவரும் அவர்களுடைய நோக்கம், அவர்களுடைய பார்வை சைவ சித்தாந்தம் 12 திருமுறைகள் சொன்ன அதே சிவத்தை பற்றி தான் வள்ளல் பெருமானும் ஆறாம் திருமுறையில கூறியிருக்கின்றார், எடுத்துரைக்கிறார். அந்த சிவனை நிலையை எப்படி அடைய வேண்டும் என்பதை பற்றி தான் வள்ளல் பெருமானை எடுத்துரைக்கிறார் அப்படின்னு ஒரு பரவலான கருத்துக்களும் எனக்கு நிறைய கேள்விகளும் வந்து கொண்டிருக்கிறது. அதனால இந்த வீடியோ வந்து சிவம்னா என்ன அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவா நம்ம வந்து ஒரு புரிஞ்சுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் இந்த வீடியோ வந்து நம்ம வந்து இன்னைக்கு வெளியிடணும். சிவம் என்றால் என்ன? சிவம் என்றால் ஒரு ஆளா, ஒரு பதவியா, ஒரு நிலையா? சிவம்னா என்ன? சிவம் என்றால் ஒரு நிலை, அந்த நிலைக்கு பேர் சிவம். இப்ப மேனேஜர் அப்படின்னா மேனேஜருங்கிறது ஒரு நிலைக்கு பேர் மேனேஜர். யாரெல்லாம் மேனேஜ் செய்வார்களோ அது இந்த நிலைக்கு பேர் மேனேஜ்மெண்ட், மேனேஜர். யார் அதை செய்வாங்களோ அதுக்கு பேர் மேனேஜர். அது மாதிரி சிவம் என்பது ஒரு நிலை, அந்த நிலைக்கு பேர் சிவம். அந்த நிலையை அடைந்தவர்கள் சிவன், அந்த சிவம் நிலையை அடைந்தவர்கள் சிவன். அதனால வந்து பார்வதிக்கு வீட்டுக்காரர் அவர் தான் சிவனா இருப்பாரு, அவர் வந்து தலையில வந்து கங்காதேவி வச்சிருப்பாரு இப்படின்னு உருவகப்படுத்தி கொண்டு இதுதான் சிவம், இதுதான் சிவன் அப்படின்னு நமக்குள்ள நிறைய கருத்துக்கள் வந்து நம்ம நிலவி கொண்டு வரோம். சிவம் என்ற ஒரு வார்த்தைக்கு மலம் அற்ற ஒரு பொருளுக்கு பேர் சிவம், மலமற்ற ஒரு நிலைக்கு பேர் சிவம். மலம் என்றால் என்ன? ஆணவம், கண்மம், மாயை. இந்த மும்மலங்களை நீக்கின ஒரு இடம், நீக்கின ஒரு பதவி, நீக்கின ஒரு எல்லை, ஒரு வைகுண்டம், ஒரு கடவுள் நிலைக்கு, வெளிக்கு, ஒளிக்கு பேர் சிவம்.
அப்படின்றால் சைவ சித்தாந்தத்திலையும் மும்மலத்தை அறுக்க வேண்டும் என்று சைவ சித்தாந்தம் 12 திருமுறைகள் வழியாக நமக்கு எப்படியெல்லாம் அறுக்க வேண்டும் என்று அது ஒரு பாதையை நமக்கு காட்டுது. காட்டி அது ஒரு நிலையை காட்டுது. என்ன நிலை? பராபரம். பராபரம் என்றால் ஒரு கடவுள் நிலை. அந்த கடவுளுக்கு 10 அறிவு, அதுதான் சிவம். சிவம் என்கிற ஒரு நிலை, மலமற்ற ஒரு நிலை, மலங்கள் கடந்த ஒரு நிலை எது என்றால் அது வந்து பராபரம் அப்படின்னு சுப்பிரமணிய ஞானத்திலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. 7 ஆண்டுகளுக்கு முன்னாடி சுப்பிரமணிய ஞானத்திலே சிவம் என்றால் பராபரம் என்ற ஒரு வெளி, ஒரு கடவுள் நிலைக்கு பேர் தான் சிவம். அந்த சிவம் நிலை யாரெல்லாம் அடைகிறார்களோ அவரெல்லாம் சிவன் அப்படின்னு சொல்லுவாங்க. போகர் 7000ங்கிற முதல் காண்டத்திலையும் பராபரம் என்பதே சிவம், பராபரம் என்பதே கடவுள் நிலை. அந்த பராபரம் என்ற அந்த கடவுள் நிலைக்கு மேல் கடவுள் இல்லை. இதுதான் கடவுளுடைய அதிகம் அந்தம். அந்தம்னா கடைசி, இதுதான். இதுக்கு மேல் நிலை சிவம் நிலை என்று ஒன்று இல்லை. இதுதான் மலமற்ற ஒரு நிலை அப்படின்னு அந்த போகரும் அதை வலியுறுத்துறார். சுப்பிரமணிய ஞானத்தை போகரும் வலியுறுத்துறார். இறுதியாக கடைசியாக சைவ சித்தாந்தத்தில் முக்தி பெற்ற தாயுமான சுவாமிகளும் அந்த சிவனை பராபரனை, அந்த பராபரை என்பது அந்த எல்லை, அந்த கடவுள் நிலை, அந்த பராபர எல்லைக்கு மேல் சிவம் என்பது ஒன்று இல்லை. இந்த பராபர நிலைக்கு யாரெல்லாம் அடைந்திருக்கிறார்களோ, யோகம் செய்து பக்தி மார்க்கத்திலேயோ யாரெல்லாம் அந்த கடவுள், அந்த பராபர கடவுள் அடைந்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் சிவம் நிலை என்றும் சிவன் என்றும் அழைக்கப்படுறார். அப்படின்னா மாணிக்கவாசகர் சிவன், தாயுமான சுவாமிகள் சிவம், போகர் சிவன், புலிப்பாணி சித்தர் சிவம், அகஸ்தியர் சிவம், சுப்பிரமணியன் சிவம், இவர்களெல்லாம் மலமற்ற ஒரு நிலை அடைந்ததுனால அவர்கள் எல்லாம் சிவம். எப்பொழுது? இப்ப வந்து வள்ளலாருக்கு முன் இந்த கதை ஓடிக்கொண்டு இருக்கிறது. வள்ளலாருக்கு முன் சிவம் அப்படின்றால் அந்த பராபர கடவுள். அதுக்கு கீழேயும் சைவ சித்தாந்தத்துக்கு முன்னாடியும் சிவம் என்பதற்கு நமக்கு வந்து வடநாட்டுல வந்து சொல்லுவாங்க ஒரு பொருள், வேதாந்தத்துல சொல்லுது என்னன்னாக்க, பிரம்மா நிலையில் ஒரு சிவம், மலமற்ற நிலை பிரம்ம நிலையிலே இருக்கிறது. பிரம்மா பிரம்ம உலகத்திலும் சிவமற்ற நிலையில ஆன்மாக்கள் இருக்கிறது. அதுக்கடுத்து வைகுண்டம் என்று சொல்லக்கூடிய விஷ்ணு உலகத்திலையும் மலமற்ற ஆன்மாக்கள் இருக்கின்றது சிவமாக. அதுக்கடுத்து மகேஸ்வரன், சதாசிவன், ருத்ரன், இவங்க எல்லாமே சிவன் தான் சொல்லுவாங்க. நம்ம எல்லாம் குழப்பிக்குவோம். சதாசிவன் என்பதை நம்ம சிவனை தான் சொல்லுவோம், மகேஸ்வரன் என்பது நம்ம சிவன் தான் சொல்லுவோம். இப்ப ருத்ரன் கடவுள் வடநாட்டுல ருத்ரன் கடவுளை வணங்குவாங்க. அவங்கள நிர்வாணமாக இருந்து கொண்டு அந்த ருத்ரனை தான் சிவமாக அவங்க வணங்குவாங்க. அவங்க சொல்ற அந்த கடவுள், கைலாயத்துல சொல்ற அந்த கடவுளும் நாம இந்த தென்பகுதியில நாம இந்த சிவன் கோயில் இருக்கின்ற சிவமும் கூட வேறு.
சிவங்கிற வார்த்தை வந்ததுனால எல்லாம் ஒண்ணுதான் ஒண்ணுதான் அப்படிங்கிற. சிவம் என்றால் மலமற்ற நிலை என்று அவர்கள் சொன்னார்கள். ருத்ரனுடைய வெளி, ருத்ரன் வாழ்கின்ற ருத்ர வெளியை வந்து அவர்கள் சிவம் என்று சொன்னார்கள். மகேஸ்வரன் நிலையை கடந்து மகேஸ்வரன் நிலை யாரெல்லாம் எந்த சித்தர்களாம் நடந்தார்களோ அந்த நிலையில் சிவம் இருக்கிறது, அவர்கள் சிவத்தை பத்தி பேசுறாங்க. நமக்கு நிலைகள் பத்தி தெரியாததுனால, வெளிகள் பத்தி தெரியாததுனால எல்லாம் ஒன்று அப்படின்ட்டு இருக்கும். இப்ப வள்ளல் பெருமான் ஒரு சிவத்தை பத்தி சொல்றாரு. வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு? நான் அடைந்த அந்த சிவத்தை, நான் சொல்லுகின்ற அந்த சிவம் என்பது மெய்ச்சிவம். அப்ப இதுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட நிலைகள் பராபரையில சைவ சித்தாந்தம் சித்தர்கள் சொன்ன சிவம்னா என்ன ஆனது அப்படி என்றால் பொய் சிவம். பொய் நெறி அனைத்தினும் புகுத்தாது என செந்நெறி செலுத்திய செப்பிய சிவமே. நல்லா சொல்றாரு. 1823க்கு பிறகு சொல்றாரு, என்னை வந்து இதுக்கு முன்னாடி நிறைய பொய் நெறிகள் இருந்தது, பொய் மார்க்கங்கள், பொய் சிவங்கள் நிறைய இருந்தது, பொய் சிவநிலைகள் நிறைய மலமற்று இருக்கிற, இது இந்த நிலைதான் மலமற்ற நிலை, இந்த நிலைதான் மலமற்ற நிலை அப்படின்னு நிறைய கடவுள் நிலைகள் சொல்லிக் கொண்டு இருந்தது. அந்த பொய் நெறிகள் பொய் வெளிகள் அனைத்திலும் என்னை புகுத்தாமல் செந்நெறி, செந்நெறி எது? சன்மார்க்க நெறி. அப்ப செந்நெறி என்பது பராபரை நிலையோ பராபரைக்கு கீழே உள்ள சிவநிலைகளையோ அதெல்லாம் சொல்லல. இதெல்லாம் பொய் நெறி அனைத்திலும், அப்ப எல்லா நெறிகளும் பொய் நெறியா போனது. செந்நெறி செலுத்திய செப்பிய சிவமே. அப்ப செந்நெறி என்று வள்ளலார் சொல்றது வந்து பெரியவெளிக்கு உள்ள சிவத்தை மெய்ச்சிவம் என்றும் உண்மையான சிவம் என்றும் வல்லவ சிவம் என்றும் இது தனிச்சிவம் என்றும் வள்ளல் பெருமான் சொல்றார். வள்ளலார் சிவம் மலமற்ற நிலை என்று எந்த நிலையை சொல்றார் அப்படின்றால் அருட்பெருஞ்சோதி இருக்கின்ற அருட்பெரு வெளி. வள்ளலார் சொல்கின்ற நிலை எங்கனாக பராபர நிலை, அந்த பத்தறி உள்ள சிவத்தையும் கடந்து 12 அறிவு நிலையில ஒரு சிவம் நிலை இருக்கிறது. அதாவது மலமற்ற ஒரு நிலை என்பது சைவ சித்தாந்தம் சொல்லுகின்ற அந்த பராபரை பத்தறிவு உள்ள பராபரை நிலை மட்டுமல்ல, அந்த நிலையிலும் மலம் இருக்கிறது. அந்த நிலையும் கடந்து வள்ளலார் ஒரு நிலையை சொல்றார். அந்த நிலைக்கு பெருவெளி என்றும் பெருசுக வெளி என்றும் அருட்பெரு நிலை என்றும் இது வந்து தனிச்சிவம் என்றும் மெய்ச்சிவம் என்றும் இந்த சிவம் மற்ற சிவத்தை போல் இல்லை அப்படின்னு சொல்றார். வள்ளலார் சொல்கின்ற சிவம் என்பது மலமற்ற நிலை என்பது பெருவெளி, அது அருட்பெருஞ்சோதி வெளி, அருட்பெருஞ்சோதி ஒளி, அது அருட்பெருஞ்சோதி கடவுளை வள்ளலார் சிவம் என்று சொல்றார். அப்ப இது வந்து சைவ சித்தாந்தம் சொன்ன சிவமா? இல்ல. ஏன் இல்ல அப்படின்றால் இதெல்லாம் பொய் நெறியாக போய்விட்டது. பொய் நெறியா சைவ சித்தாந்தம் சொல்லுகின்ற அந்த சிவன் நிலையை வைத்து மனிதன் பிறப்பை அறுக்க முடியாது.
ஏன் பிறப்பறுக்க முடியாது? அந்த சிவம் எல்லாம் தன்னுடைய அருள் நிலையை தளர்ச்சி அடைந்து விட்டது. சமய தெய்வம் பலவும் சிறிய துரும்பு என்று எண்ணவே சாற்ற புயினும் சாலாது உனது பெருமை தன்னைங்கிறது. சமயங்களில் உள்ள சைவ சித்தாந்தம் என்பது ஒரு சமயம். சமயங்களில் உள்ள தெய்வங்கள் எல்லாம் தன்னுடைய வலுவை, தன்னுடைய அருள்நிலையை இழந்து விட்டதுனால, தளர்ச்சி அடைந்ததுனால அந்த சிவனுடைய அருளை கொண்டு, அந்த சிவநிலை அருளை கொண்டு மனிதன் மரணத்தை, பிறப்பை ஒழிக்க முடியாது. அதனாலதான் வள்ளல் பெருமான் சொல்லுகிற சிவம், அந்த சிவங்கெல்லாம் தன்னுடைய தளர்ச்சி இழந்து விட்டது, இறந்து விட்டது. கண்கொண்ட போதலமெல்லாம் சன்மார்க்கம் கலந்து கொண்டே பண் கொண்ட பாடலில் படித்து பரவுகின்றார். என் கொன்ற மற்ற மத மார்க்கம் யாவும் இறந்தன. மதத்தில் உள்ள சிவமும் சமயங்களில் உள்ள சிவமும் மற்ற நிலைகளில் உள்ள சிவங்கள் யாவும் இறந்தன. அப்ப இறந்த ஒரு சம்சாரி, இறந்த ஒரு மனைவின்னு வச்சுக்குமே, இறந்த ஒரு துணையை கொண்டு மனிதன் சம்சாரம் செய்ய முடியுமா? முடியாது. அதுபோல இறந்த கடவுள் நிலைகளும் கடவுள் ஒளிகளையும் வைத்து மனிதனுக்கு இருக்கின்ற ஆணவம் கன்மம் மாயை நீக்க முடியாது. ஆனா அவங்களால நினைச்சாங்க, நாம நீக்கிட்டோம்னு நினைச்சாங்க. ஆனா அந்த நிலைகளுக்கெல்லாம் மலம் உள்ளது. மலமற்ற நிலைகள், மலமற்ற சிவம் என்று எதையெல்லாம் அவர்கள் கண்டார்களோ அந்த நிலைகளுக்கெல்லாம் மலம் நீங்கவில்லை, மலம் இன்னும் உள்ளது. அப்படி என்பதற்காகத்தான் வள்ளல்கள் மலமற்ற ஒரு நிலை, மலமல்லாத ஒரு சிவநிலைக்கு, ஒரு சிவத்திற்கு வள்ளல் பெருமான் தான் முதல் அடித்தளம் போடுறார். எப்படி? அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் ஆன்மாவில் மலம் உள்ளது, அந்த மலம் உள்ளத்தை நீக்க வேண்டும், நீக்கக்கூடிய ஒரு சிவ நிலைக்கு, ஒரு கடவுள் நிலைக்கு வள்ளல் பெருமான் முதல் வர்றார். நான் எதுக்கு வர்றேன் இந்த உலகத்துக்குனாக்க மலத்தை முழுவதும் நீக்குவதற்காக வரேன். இங்க ஆன்மாவில் இருக்கின்ற மலத்தை நீக்குவதற்காக நான் வரேன். அப்படின்றால் இதற்கு முன்ன இந்த பராபரை உள்ள சைவ சித்தாந்தமோ சித்தர்களையோ மலத்தை நீக்கவில்லையா, ஆன்மாவில் இருக்கின்ற மலத்தை நீக்கவில்லையா அப்படின்ட்டு நாம் ஒரு கேள்வி எழுப்பணும். அப்படின்னாக்க வள்ளலார் ஒரு பதில் சொல்றாரு, ஆமாம், இல்லை. அவர்கள் ஆன்மாவில் இருக்கின்ற மலங்களை நீக்கிக் கொண்டோம் என்று அவர்களுக்கு ஒரு மறைப்பு இருந்தது, ஒரு திரை இருந்தது, அதனால அவர்கள் நீக்கிக் கொள்ளவில்லை. வள்ளல் பெருமான் அப்ப எதை கொண்டு, எந்த அருள் துணை கொண்டால் இந்த மலங்களை நீக்க முடியும் என்றால் அருட்பெருஞ்சோதி சாதி மதம் மொழி இனம் எல்லா நிலைகளுக்கும் அப்பாற்பட்டு இருக்கின்ற உண்மை கடவுள் அருட்பெருஞ்சோதி கடவுள் அருள் பெற்றால்தான் ஆன்மாவில் இருக்கின்ற மும்மலம் முழுவதும் நீங்கும். அந்த முழுவதும் நீங்கின ஒரு நிலைக்கு தான் உண்மை சிவம், தனிச்சிவம், மெய் வள்ளல் பெருமான் பேரிடுறார் அந்த கடவுள் நிலைக்கு. அந்த கடவுள் நிலையுடைய அருள் பெற்றால்தான் மனிதன் உண்மையான சிவநிலையாக சிவனாக மாற முடியும்.
மற்ற நிலைகள்லாம் மலங்கள் இருந்து கொண்டும் அவர்களுக்கு அறியாமை, மலத்தை நீக்கிவிட்டோம் என்று மலங்களோடு இருக்கின்றார்கள். வள்ளல் பெருமான் சொல்றார், அவர்களுக்கெல்லாம் மலம் நீங்கி விட்டது என்று அவர்களுக்கு ஒரு அறியாமை இருக்கிறது. ஆனா மலம் அவர்களுக்கு வந்து நீங்கவில்லை. மலம் நீங்க வேண்டும் என்றால் இந்த அருட்பெருஞ்சோதி பெருவெளிக்குள்ள கடவுளுடைய அருளை பெற்றால்தான் முழுவதும் மலம் நீங்கும் அப்படின்னு நம்ம திருப்பா பாட சொல்றாங்க. அப்பா நின்னை அன்றி அருள்வார் இல்லையே, அந்தோ நின்னை என்று அப்பா நின்னை என்று அணைப்பார் இல்லையே, அந்தோ நின்னை என்று அருள்வாரும் இல்லையே, எப்பாளருக்கும் நின்னை என்று இறைமை இல்லையே. எனக்கு மட்டும் நீ கடவுள் இல்லை, எல்லாருக்குமே, ஈவன் சித்தர்களுக்கும் சைவ சித்தாந்த ஞானிகளுக்கு கூட ஒன்னை தவிர உண்மை கடவுள் வேற எங்கேயும் இல்லை அப்படின்னு மெய்யருள் ஈர்ப்பு நமக்கு வந்து வள்ளல் பெருமான் உறுதிப்படுத்தார். நமக்கு மட்டும் அருட்பெருஞ்சோதி கடவுளுடைய சிவன் என்று முக்கியம் இல்லை. இதுக்கு முன்னே யாரெல்லாம் சிவன் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்களோ அவர்களும் இந்த உண்மை சிவத்தை, இந்த தனிச்சிவத்தை வணங்கினால்தான் அவர்கள் மலங்கள் நீங்கி போகும். அப்படின்றால் அவர்களும் மனிதனாக பிறந்து, தேவர்களும் மனிதனாக பிறந்து, அந்த மாணிக்க வாசகர் மற்ற மற்ற சித்தர்களும் மனிதனாக பிறந்து ஜீவகாருண்யம் என்ற ஒரு மிகப்பெரிய யோகத்தை, சத்தியசாரம் என்ற ஒரு யோக முறையை, ஒரு கருணை மார்க்கத்தை செய்தால்தான் இந்த கடவுள் அருள் வந்து பொருந்தி அவர்கள் ஆன்மாவில் இருக்கின்ற முழு மலத்தை நீக்கினா அவர்கள் உண்மை மெய்ச்சிவத்தை பெருவெளியில் உள்ள கடவுள் நிலையை அவர்கள் அடைய முடியும். அதாவது சிவம் என்ற ஒரு பொருள் வந்து நிலை அப்படின்னு, எந்த நிலை? மலமற்ற ஒரு நிலைக்கு பேர் தான் சிவம். அந்த மலமற்ற நிலையை யாரெல்லாம் அடைந்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் சிவன். சித்தர்கள் என்ன பண்றாங்க, அவர்கள் ஒரு கடவுள் எல்லையை காட்டி இதுதான் சிவநிலை, இதுதான் வைகுண்டபதி, இதுதான் மலமற்ற ஒரு இடம் அப்படின்னு அவர்கள் கண்டார்கள். ஆனா அந்த நிலைகளுக்கும் மலம் ஒண்ணு ஒண்ணு உண்டு அப்படின்னு கண்டறிந்தவர் நம்முடைய அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமான். அப்ப வள்ளலார் சொல்லுகின்ற சிவம் என்பது முழுக்க முழுக்க அருட்பெருஞ்சோதி கடவுளை, முழுக்க முழுக்க மலமே இல்லாத ஒரு கடவுள் நிலையை பற்றி வள்ளல் பெருமான் சொல்றாரு. வள்ளலார் காட்டுகின்ற சிவம் அதனால தனிச்சிவம். இது எந்த மதத்துக்கும் எந்த கடவுள் நிலைக்கும் இதுக்கு முன் யாருக்கும் இந்த சிவன் வந்து பொருந்தவே இல்லை. முத முதல்ல இந்த அருட்பெருஞ்சோதி என்ற சிவம் வந்து வள்ளலாருக்கே பொருந்தியது. அதான் வள்ளலார் தன்னை என்ன சொல்றாரு, நானே தலைமகன். தலைமகன்னா தலைச்சம் புள்ளன்னு சொல்லுவாங்க, முதல் மகன். தானே முத முதலாய் என்னுள் அமர்ந்தான். நிறைய சான்றுகள் வந்து வள்ளல பெருமானுக்கு தான் இந்த அருள் வந்து இந்த சிவம் வந்து முத முதல்ல விளங்கியது அப்படின்றதுக்கு வள்ளல் பெருமான் அருள் பல பல இடங்கள் சொல்றாரு.
வள்ளலார் மலமே இல்லாத ஒரு நிலைக்கு வந்து வள்ளல் பெருமான் தான் அடிப்படுறார். இதுக்கு முன் மலம் மற்ற ஒரு நிலை என்று சொல்லிக்கொண்ட சிவ நிலைக்கெல்லாம் மலம் உள்ளது. வள்ளலார் சொல்லுகின்ற அந்த அருட்பெருஞ்சோதி நிலைக்கு மட்டும்தான் மலமே இல்லாத போனது. அந்த நிலையில் இருந்தால்தான் மனிதன் என்றுமே பிறப்பு இறப்பு நிலையிலிருந்து நீங்கி வாழ முடியும். மற்ற மற்ற நிலைகள் எல்லாம் போய் நாம வந்து வாழ்ந்து கொண்டிருந்தா அந்த நிலைகளுக்கெல்லாம் மரணம் வரும், எல்லா நிலைகளும் அழிந்து போயிடும் அப்படின்னு நம்ம சுப்பிரமணிய ஞானம் சொல்லுது. வள்ளலார் சொல்றாரு, இறந்து போயிடுச்சுங்க. இறந்து போன கடவுள் நிலைகளை, கடவுள் ஒளிகளை, கடவுள் வெளிகளை வைத்து நாம் வணங்கினா நாமும் அந்த இறந்த நிலைக்கு தான் தள்ளப்படுவோம். பிறப்பு இறப்பே இல்லாத ஒரு கடவுள் நிலைக்கு நமக்கு வள்ளல் பெருமான் தான் முதல் முதலில் வந்து அடித்தளம் போடுறாரு. அதற்கான ஒரு உண்மை சான்றுகள், ஒரு ப்ரூஃப் தான் நமக்கு வந்து திருவருட்பா ஆனந்த. இந்த ப்ரூஃபை வச்சு இந்த நிலைகளை நம்ம உணர்ந்தோம்னா வள்ளலார் முழுக்க முழுக்க காட்டுகின்ற சிவம் வந்து தனிச்சிவ நிலை, மலமற்ற நிலை என்று வள்ளலார் சொல்கிறது. முழுவதும் முற்றிலும் வேறுபட்டது, மேன்மை அடைந்தது. இதுவரைக்கும் யாருக்கும் விளங்காத கடவுள் நிலை தனி சிவம், மெய்ச்சிவம் அப்படின்றதை நமக்கு வந்து உணர முடியும். இந்த உண்மையை நாம வந்து உணரணும். உங்களுடைய கருத்துக்கள் இதை பற்றி எதுவாக இருந்தாலும் கீழே வந்து நீங்க வந்து போடுங்க. நமக்கு நிறைய அருட்பா பாடல்களை நம்ம வந்து சான்றுகளாக நம்ம வந்து நிறைய பாடல்கள் நம்ம இதுக்கு வந்து சான்றுகளாக வச்சுக்கிறோம். அந்த சான்றுகளை நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு எனக்கு வசதியா இருக்கும். அதனால உங்களுடைய கருத்துக்கள் இதை பற்றி நீங்க எதுவாக இருப்பினும் நீங்க வந்து தயவுசெய்து பதிவிடலாம். உங்கள் கேள்விகள் இதை பற்றி எதுவாக இருந்தால் கூட உங்கள் கேள்விகள் வந்து வரவேற்கப்படுகின்றன. உங்களுடைய விமர்சனங்களும் வரவேற்கப்படுகின்றன. அதற்கு வந்து நான் விளக்கங்களும் பதிலும் கொடுப்பதற்கு நான் வந்து கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றையோட இந்த விசாரணையை நாம் வந்து நிறுத்திக் கொள்வோம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஒரு புது கேள்விகளோடு உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.